முருகா, கந்த சஷ்டி விழா முன்னிட்டு பகவான் கந்தபுராணம் எங்கள் வில்லிசை மூலமாக ஆரம்பிக்கின்றோம். கந்தபுராணத்திலே பகவான் வீரபாகு தூது போகரை நாங்கள் கொண்டு விட்டிருந்தோம்.
அம்மா,
அதை தொடர்ந்து அந்த வில்லிசை மூலமாக ஆரம்பிக்கின்றோம்.
சரிதான்.
ஆடும் பரிவேல் அணிசேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாய் முகனை செறிவி சாடும் தனியோ சகோதரனே. உலையோ கவித செல்லா பவினோ அலையோ அலையோ.
ஒளியாய்
உருவாய் அருள்வாய் உலகாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்
கருவாய் விதியாய் அருள்வாய் வருவாய் வருவாய் அருள்வாய் அருள்வாய் குகனே.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அருள்வாய் என் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா, அரோகரா, அரோகரா.
இந்த வீரபாகு தூது புறப்படுகிறார். எங்க புறப்படுகிறார்?
தூது தூது ஐயா.
ஏன்னா வீரபாகு தூது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு தூது.
அம்பா சரிதான் ஐயா.
இந்த வீரபாகு புறப்பட்டு வருகிறார், தூது வருகிறார்.
சரி,
அவர் எப்படி வருகிறார் என்று பார்க்க வேண்டாமா?
கண்டிப்பாக. எப்படி எப்படி வருகின்றார் வீரபாகு தூது? எப்படி வருகிறார் ஐயா?
அவர் எப்படி வருகிறாரா?
எப்படி?
முருகா திருமுருகா குகா ஆறுமுகா மகா தேவன் பெற்ற மகனே சரவண சண்முகா திருமுருகா குகா ஆறுமுகா.
திருமுருகா முகா திருமுருகா அருள் முருகா முகா திருமருள்வாய் திருமுருகா முகா முருகா.
திருமுருகா குகா ஆறுமுகா மாதேவன் பெற்ற மகனே சரவண சண்முகா திருமுருகா குகா ஆறுமுகா.
திருமுருகா குகா அருள்முருகா திருமுருகா முகா அருள்முருகா திருமுருகா குகா ஆறுமுகா.
தேவரை காற்றது முருகனின் வேல், தேவரை காற்றது முருகனில் வேல், நல்ல இனியவர் வாழ்வது சாங்கையிலே.
திருமுருகா குகா ஆறுமுகா திருமுருகா குகா ஆறுமுகா ஆறுமுகா குகா வரும் வருகா திருமுருகா குகா ஆறுமுகா.
முருகா குகா திருமுருகா குகா ஆறுமுகா. Hello hello.
இந்த கந்தபுராணத்திலே வீரபாகு தூது. என்ன தூது?
வீரபாகு தூது ஐயா.
மகாபாரதத்திலே கிருஷ்ணன் தூது என்பார்கள்.
சரிதான்.
கந்தபுராணத்திலே வீரபாகு தூது.
வீரபாகு தூது. ஆஹா, அம்மா.
ராமாயணத்துல யாருப்பா தூது?
கிருஷ்ணன் தூது ஐயா.
ராமாயணத்துல ஆஞ்சநேயர் தூது இலங்கை அழிந்தது
ராமாயணத்துல. சரி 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 சரி.
ஏன்னா ஒவ்வொரு பிராணத்தை எடுத்துக்கிட்டாலும் ஒரு பகவான் தூது அனுப்புவார். அது எதற்கு தெரியுமா?
என்ன?
மக்கள் எல்லாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று எண்ணத்திலே அனுப்புவார்.
சரி.
என் பகவான் அனுப்புகிறார் யாரை? வீரபாகுவை.
வீரபாகுவை.
வீரபாகு நேராக எங்கு வருகிறார்?
எங்கு வருகின்றார் ஐயா?
அந்த சூரனுடைய கோட்டை, அதோ கோட்டை.
ஆஹா,
சூரனுடைய கோட்டையானது எப்படி இருக்கிறது?
மகாசூரனுடைய கோட்டை எப்படி இருக்கிறது ஐயா?
அவன் சூரனானாலும் அவனுடைய எண்ணம் சிவநாமத்தை கொண்டவன். அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறார்? நமக்கு அழிவே கிடையாது,
கண்டிப்பாக
நமக்கு மரணம் கிடையாது
நமக்கு சாவு என்பதே கிடையாது
என்று மனசிலே எண்ணுகிறார் சூரபத்மன். எண்ணி ஆட்சி புரிந்து வருகிறார். சூரபத்மனுடைய சபையிலே வருகிறார். அந்த சபையானது எப்படி இருக்கிறது?
எப்படி இருக்கிறது அந்த சூரனுடைய சபை?
சூரனுடைய சபை எப்படி இருக்கிறது?
எப்படி ஐயா?
மாடமாளிகை அது கூட கோபுரம்.
மாட மாளிகை அது கூட கோபுரம்.
மாட மாளிகை அது கூட கோபுரம்.
ஐயா மாட மாளிகை நல்ல கூட கோபுரம்.
ஆடலரங்கோ அது ஆடலரங்கோ ஐயா அணிச்சாலையே.
மாட மாளிகை நல்ல கூட கோபுரம். மாட மாளிகை நல்ல கூட கோபுரம். ஆடல் அரங்கம் ஆடல் அரங்கம் இங்கே அணிகை சாலைகள். மாட மாளிகை நல்ல கூட கோபுரம் ஐயா. மாட மாளிகை கூட கோபுரம்.
ஆடிடும் பெண்கள் அங்கே நாடிடும் பெண்கள்,
ஐயா ஆடிடும் பெண்கள் என் ஆடின பெண்கள்.
ஆடிடும் பெண்கள் அங்கே ஆடிடும் பெண்கள்.
ஐயா ஆடிடும் பெண்கள் அங்கே நாடிடும் பெண்கள்.
தமிழ் சங்கமா அது தமிழ் சங்கமா தமிழ் பேசுமிடமா.
ஐயா ஆட மாளிகை அது கூட கோபுரம். நல்ல ஆட மாளிகை அது கூட கோபுரம். ஆடல் அரங்கம் ஐயா ஆடல் அரங்கம் அங்கே அணிக சாலைகள். மாட மாளிகை ஐயா கூட கோபுரம்.
நல்ல மாட மாளிகை நல்ல கூட கோபுரம்.
வாரான் வீரபாகு அவன் தூது வாரான் ஐயா,
வாரான் வீரபாகு தூதுவார ஐயா,
வாரான் வீரபாகு அவன் தூது வாரான் ஐயா.
வாரான் வீரபாகு தூதுவார ஐயா,
முருகன் இன்னும் தளபதியான் தூது அவன் வாரான் ஐயா.
வாரான் வீரபாகு தூதுவார ஐயா, வாரான் வீரபாகு தூதுவாரன் ஐயா.
இந்த சூரபத்மனை நம்ம லேசாக நினைக்க கூடாது. இந்த சூரபத்ம பயங்கரமான வரம் வாங்கிறவன்.
சரிதான்.
ஆனால் அவன் தெய்வ அருள் கொண்டவன்,
சிவனுடைய அருள் கொண்டவன்,
தெய்வ கடாட்சம் கொண்டவன் சூரபத்மன்.
ஏ அப்பா.
சூரபத்மனுடைய கோட்டையை பார்க்கிறான் வீரபாகு. ஈகா என்ன அழகாக இருக்கிறது! கோட மாளிகை, கோட கோபுரங்கள், ஆடலரங்கம், எங்கு பார்த்தாலும் எனது மோர் பந்தல், தண்ணீர் பந்தல், அன்னதான பந்தல்,
அம்மா அணிக சாலைகள், சரிதான். ஆடிடும் பெண்கள், அழகிய பெண்கள்,
அவ்வளவு அழகாக வைத்திருக்கிறான். இவனுக்கு ஏன் இப்படி புத்தி போகிறது
ஆமா நல்லதுன்னு இருக்கான்
என்று வீரபாகு சூரனுடைய கோட்டைக்குள்ளே நுழைந்தார்.
சரிதான்.
பொதுவாக வந்த விருந்தாளிய நம்ம வீட்டில் உள்ள ஆளு தான் வாங்கன்னு சொல்லணும்.
ஆமா, எவ்வளவு சண்டையா இருந்தாலும் எதிராளியா வந்தாலும் வாங்க வாங்க கூப்பிடணும்.
ஏன்னா வாங்கன்னு கூப்பிட வேண்டிய மரியாதை.
கண்டிப்பா
சூரபத்மன் வீரபாகு கூப்பிடுவார், வா உள்ளே வாப்பா.
உள்ளே வாப்பா.
ஏ சூரனே, நீ செய்யாத தவறெல்லாம் செய்து விட்டாய்,
செய்யாத தவறினை செய்து விட்டாய்.
அழியாத தவங்கள் எல்லாம் செய்து விட்டாய்,
அம்மா
தேவர்களை துன்புறுத்தினாய், வானவரை துன்புறுத்தினாய், முனிவர்களை எல்லாம் அடிச்சு உதைக்கிறாய்.
சித்தர்களை துன்புறுத்தினாய், தேவேந்திரனை படாத பாடுபடுத்தினாய்.
என் அப்பனாகிய முருகப்பெருமான் வந்திருக்கான், அவன் காலில் விழுந்துரு.
அம்மா உயிர் தப்புமடா, உனக்கு உயிர் தப்பும்.
ஏன்னா முருகனுக்கு காலையில யாரு தஞ்சம் விழுந்தா அவன் பார்த்து விடுவான்.
கண்டிப்பாக
தஞ்சம் வந்தவர்களை அவன் ஒரு நாளும் விட்டதில்லை முருகப்பெருமான்.
கைவிட்டது கிடையாது ஐயா.
அவன் சன்னிதானம் போகும் போது என்ன சொல்லுவான் தெரியுமா? சரணமையா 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 கந்தனே நீயே நீயே சரணமையா.
சரணமையா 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 சரணமையா, கந்த பெருமானே சரணமையா, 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 கார்த்திகேயனே சரணமையா.
ஆறுமுகனே இன்று சரணமையா, ஆறுமுகனே இன்று சரணமையா, தஞ்சமதை எங்கு போதுமையா.
ஆறுமுகனே நீயே சரணமையா, ஆறுமுகனே ஐயா சரணமையா, தஞ்சம் புகுந்த உன்னை சரணமையா, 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 கந்தனே வேலனே சரணமையா.
பொதுவாக இப்போ கந்த சஷ்டி விழா அப்படின்னா என்ன?
கந்தனுக்குடைய நாள் கந்த சஷ்டி விழா.
ஆமா, கந்த சஷ்டி விழா எத்தனை நாள்? முதலே சொன்ன எத்தனை நாள்?
ஆமா, 7 நாள் ஐயா.
என்ன நாள்? கந்த சஷ்டி விழா என்பது 7 நாளை குறிக்கிறது.
ஆமா,
6 நாள் சூரனுடைய வதம், சூரபத்மனுடைய
வதம் ஐயா.
7வது நாள் திருக்கல்யாணம், வள்ளியை திருமணம் முடிப்பது.
ஆஹா, ஆமா,
அதுல இதான் நம்ம விரதத்தை முடிக்கணும். இந்த சஷ்டி விரதம் இருக்கிறோம் பத்தியலா?
ஆமா ஐயா.
முருகா முருகா, எனக்கு வேற இன்னும் கிடையாதுப்பா இந்த உலகத்துல.
ஆமா, நீ தான் எனக்கு தஞ்சம் முருகபெருமானே.
முருகா என்னை காப்பாத்து என்று தஞ்சம் பூந்தவர்களை அவன் விட்டது கிடையாது.
கண்டிப்பா கிடையாது ஐயா.
ஏன் அவனுக்கு கார்த்தியன் என்ற பெயர் வருகிறது? கார்த்திய பெண்கள் வளர்த்ததினாலே அவனை கார்த்தியன் என்று சொல்லுவார்கள். சரவண பொய்யில் முதந்தனாலே சரவணன் என்று சொல்லுகிறார்கள்.
ஆஹா, சபாஷ்.
ஓங்கார எழுத்து முருகா என்று சொன்னால் ஓங்கார எழுத்து, இந்த சிலவன் இருட்டுல போவோம் பார்த்துடுங்க, பயந்து போய் முருகா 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 முருகா.
ஓம்கார எழுத்து. நல்லா இருக்க. ஆமா, அந்த வார்த்தை சொல்லும்போது நமக்கு ஒரு தைரியம்.
இப்ப நேராக சூரபத்மனுடைய நேராக சூரனுடைய கோட்டையிலே வீரபாகு நிற்கிறார்.
அப்படி
எப்பா சூரபத்மா, அந்த முருகனு காலில் விழு, முருகனு காலில்,
அந்த தெய்வத்தினுடைய காலில் உள்ளப்பா.
முருகனை யாருப்பா?
ஆமா, அசுரன் கேட்கிறான், முருகன் எங்க இருக்காரு, முருகன் யாரு?
வீரபாகு என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா?
என்ன,
நானே என்ன செய்திருப்பாய், உன்னை சொல்ல முடிச்சிருவாய்.
ஆமா, நானே போறோம் உன்னை வதம் செய்ய.
ஆனால் என் அப்பன் வந்திருக்கிறார், முருகப்பெருமான் வந்திருக்கிறார், அதனால உன்னை விட்டு வைக்கிறான், காலில் விழு.
அப்படி ஆமா, அவரோட காலை தஞ்சமடைவாய்.
இந்த சூரபத்மனுக்கு கோபம் வந்து விட்டதா? டேய் டேய் டேய், யாரிடத்திலே பேசுகிறாய்? நான் சாகாத வரம் வாங்கினவன்.
எங்கு வந்து என்ன வார்த்தை சொல்லுகிறாய்?
நான் சாகாத வரத்தினை வாங்கினவன்.
ஆமா, அழிவே கிடையாது, எனக்கு மரணமே கிடையாது,
எனக்கு மரணமே கிடையாது என்று சூரன் கைகட்டி சிரிக்கிறார்.
<laughs> காமெடி அடித்துக் கொண்டிருக்கின்றாய்.
அப்பொழுது அந்த சூரன் கோபம் வந்து வீரப்பாக எப்படி ஏசுகிறார்?
எப்படி?
சீசி மூடா போடா போடா என்று உரைத்தானே,
சீச்சி மூடா சீச்சி மூடா என்று உரைத்தானே,
என்று உரைத்தானே.
ஐயா என்று உரைத்தானே.
வெளியில் போடா வெளியில் போடா என்று உரைத்தானே,
சீச்சி மூடா சீச்சி மூடா என்று உரைத்தானே,
என்று உரைத்தானே,
அடே வெளியில் போடா வெளியில் போடா என்று உரைத்தானே. சிச்சி மூடா சிச்சி மூடா என்று உரைத்தானே.
என்று உரைத்தானே.
நீ வெளியில் போடா வெளியில் போடா என்று உரைத்தானே.
கண்கள் சிவக்க கண்கள் சிவக்க சூரன் எழுந்தானே,
உரைத்தானே,
சூரன் எழுந்தானே.
சூரன் எழுந்தானே.
இதைய எடுத்தால் இதைய எடுத்தால் சூரன் எழுந்தானே,
கண்கள் சிவக்கே கண்கள் சிவக்கே சூரன் எழுந்தானே,
சூரன் எழுந்தானே.
கதையை எடுத்து, கதையை எடுத்து அசுரன் எழுந்தானே. சிச்சி மூடா, சிச்சி மூடா என்று உரைத்தானே.
என்று உரைத்தானே.
நீ வெளியில் போடா, வெளியில் போடா என்று உரைத்தானே.
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு சூரபத்மனுக்கு
அரோகரா. அரோகரா. அரோகரா.